காட்டினில் தேடி தேடி கற்பக தருவை காண்போம், காட்டினுள் தேடி தேடி கற்பக தருவை காண்போம், வீட்டினில் தேடி தேடி வீட்டினில் தேடி தேடி விளக்கையோர் இடத்தில் காண்போம், விளக்கையோர் இடத்தில் காண்போம், ஏட்டினில் தேடி தேடி ஏட்டினில் தேடி தேடி இணையிலா கவிதை காண்போம், இணையிலா கவிதை காண்போம், நாட்டினுள் தேடுகின்றோம், நாட்டினுள் தேடுகின்றோம், நாயகன் நின்னை காணோம், நாயகன் நின்னை காணோம். நாற்பது கோடிக்கென்று நடுங்கிய தடியை ஊன்றி, நாற்பது கோடிக்கென்று நடுங்கிய தடியை ஊன்றி, ஏற்பதை ஏற்றுவாழ இருப்பினும் தொடர்ந்து சென்று, ஏற்பதை ஏற்றுவாழ இருப்பினும் தொடர்ந்து சென்று, நூற்பது முதலாய் நன்மை நுவல்வது வரையச் சொல்லி, நூற்பது முதலாய் நன்மை நுவல்வது வரையச் சொல்லி, வேற்படை திரட்டி வென்றாய், வேற்படை திரட்டி வென்றாய், வீரனே நின்னை காணோம், வீரனே நின்னை காணோம். காந்தியின் பெயரை கண்டோம், காலடி சுவடை கண்டோம், காந்தியின் பெயரை கண்டோம், காலடி சுவடை கண்டோம், காந்தமென்று ஒன்றை கண்டோம், காந்தமென்று ஒன்றை கண்டோம், தனியறம் தழைக்க செய்தோம், தனியறம் தழைக்க செய்தோம், மாந்தருள் நின்னை போல, மாந்தருள் நின்னை போல மற்றும் ஒரு வைரம் காணோம், மற்றும் ஒரு வைரம் காணோம். ஏந்திய தீபம் நின் சொல், ஏந்திய தீபம் நின் சொல், இன்னொளி போதும் தேவா, இன்னொளி போதும் தேவா.